திருவிழாவின் எட்டாம் திருநாளை நாம் சிறப்போடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு களம் அமைத்து கொடுத்த நம் நிறுவனர் கவின்கலை வேந்தர் சிவதமிழ் சீராளர் சத்திய நாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், நம் தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர் பெண்ணிய போராளி தங்க மங்கை மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தினையும் நன்றியையும் சொல்லிக்கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்து எப்பொழுதும் எங்களை ஊக்கமும் ஆக்கமும் அளிக்கும் மூத்த தமிழ் ஆளுமைகள், எங்களுடைய கூட்டு மாவட்டம் மூன்றின் ஆளுநர் நம் மதிப்பிற்கு இனிய நில ஒளி வேந்தர் வாழ்நாள் சாதனையாளர் தமிழ்ச்செம்மல் அழகுராஜா ஐயா அவர்களுக்கும், எங்கள் மாவட்டம் பதினெட்டு சுழியம் எட்டின் ஆளுநர் பேரறிஞர் அண்ணா விருதுக்கு சொந்தக்காரர் அகநானூற்று சுடர் வாழும் வரலாறு எங்கள் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், மாவட்டம் பதினெட்டு சுழியம் எட்டின் முதல் துணை ஆளுநர் வாழ்நாள் சாதனையாளர் தமிழ்ச்செம்மல் கருத்து களஞ்சியம் முனைவர் எங்களுடைய அன்பிற்கினிய கோபாலப்பா அவர்களுக்கும், எங்களோடு இப்பொழுது இணைந்திருக்கக்கூடிய எங்கள் மாவட்டம் அமெரிக்க தமிழால் இணைவோம் சங்கத்திலிருந்து எங்கள் புன்னகை அரசி சசியானந்த அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வரவேற்பினை சொல்லிக்கொண்டு, இந்த நிகழ்ச்சியினை யூடியூப் வழியாக கண்டு கொண்டிருக்கும் இனியும் காண காத்திருக்கும் அத்துணை பேருக்கும் எங்களுடைய இனிய வரவேற்பு. கண்ணனின் திருவருளால் நாம் மார்கழி திருவிழா எட்டாம் நாளுக்குள் பயணிக்கப் போகிறோம். இப்பொழுது அந்த அருமையான பாசுரம் உங்களுக்காக. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ என்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். கண்ணனின் திருவருளால் இந்த எட்டாம் பாசுரத்திற்குள் நாம் சிந்திக்க நுழைகிறோம். தங்களுடைய தலைவியை எழுப்பிய ஆயர்பாடி பெண்கள் அடுத்து கண்ணனால் மிகவும் கொண்டாடப்படும் சிறுமியின் இல்லத்திற்கு செல்கின்றார்கள்.
நோன்பு நோற்க இருக்கக்கூடிய இடத்தில் பல சிறுமிகள் ஏற்கனவே கூடியிருக்கிறார்கள். இந்த செய்தியை அவளிடம் சொல்லி சொல்லி நாம் அனைவரும் விரைந்து அங்கே செல்லலாம் என்று அந்த சிறுமியையும் அழைப்பதாக உணர்த்தக்கூடிய பாடல் இது. அரக்கர்களை தனது மாயத்தால் வென்ற கண்ணன் அரசவை மல்லர்களையும் அழித்தான். இந்த பாடலில் ஆண்டாள் அப்படி சொல்லுகிறாள். ஏன்னா ஒவ்வொரு பாடலிலும் அவனுடைய ஒரு திருவிளையாடலை சொல்லி வருகிறாள். கண்ணன் தன்னை நெருங்கக்கூடிய எதிரிகளை மட்டுமே கொல்வான். அப்படியே அந்த உண்மையை உணர்த்தும் வண்ணம் அவனது அடியார்களாகிய நம்மை அவன் என்ன செய்வான்? அவனை நெருங்கினால் நம் தேவைகளை நாம் கூறாமலேயே. இப்போ ஒரு தாய் வந்து குழந்தைக்கு எப்படி பசிக்குமோ, தன்னால இங்க பால் சுரக்குமா, அது அழுதா அது வாய் விட்டு கேட்குமா குழந்தை? அப்படி தாயே எடுத்து குழந்தைக்கு பால் ஊட்டுவாள். அது போலத்தான் இறைவனும் நம்மை பார்ப்பான். நாம் கேட்காமலேயே நமது தேவைகளை ஆராய்ந்து அறிந்து என்னென்ன தேவைகளெல்லாம் வெளிப்படுத்தும் முன்னரே நமக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை மிக்கவன் அவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல். அதனாலதான் கோவிலுக்கு போயிட்டு பட்டியெல்லாம் வாசிக்க கூடாது. எனக்கு அதை குடு, காரை குடு, பங்களாவை குடு, வீட்டை குடு, வாசலை குடுலாம் கேட்கவே கூடாது. அவனுக்கு தெரியும் யாருக்கு எப்போ எதை கொடுக்கணும், எது எதுக்கு நம்ம தகுதியானவங்கன்னு அவனுக்கு தெரியும், நம்மை படைத்தவனுக்கு தெரியும். கண்ணனுக்கு மிகவும் பிரியமானவளாக இருப்பதால் மிகவும் மன மகிழ்ச்சியுடன் இருக்கிறாயோ. ஏன்னா நேத்துதான் திட்டியிருக்கா, அடி பேய் பெண்ணே, இரவெல்லாம் விழித்திருந்து விட்டு பகலில் இப்படி தூங்குகிறாயே அப்படியெல்லாம் கேட்டாங்க இல்லையா? இப்ப கேக்குறா, கண்ணனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குங்கிறதுனால அந்த ஒரு ஒரு சொல்லுவோம் இல்லையா, அந்த கெத்துல நீ படுத்திருக்கிறியா, பிரியமானவள் என்பதால் மன மகிழ்ச்சியுடன் இருக்கிறாயோ. இங்கே பார், கிழக்கே வானமெல்லாம் வெளுத்து விட்டது, ஆயர்பாடியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய எருமைகள் எல்லாம் சிறிது நேரம் மேய்ந்து விட்டு வரலாமே அப்படின்னு புல்வெளியை பார்த்து போய் அங்க போய் பறந்து விரிந்து நிற்கின்றதாம். நோன்பு செய்யக்கூடிய இடத்தில் என்ன நடக்கிறது? பல சிறுமியர்கள் அன்போடு கூடியிருக்கிறார்கள் கண்ணனை துதிக்க. மற்ற பெண்களும் அங்கே சென்று இந்த சிறுமிகளோடு இணைந்து நாங்களும் நோன்பு நோற்கலாம் என்று ஆர்வத்தோடு உள்ளார்கள். ஆனா நான் என்ன பண்ணினேன், உன் மேல பாசம் வச்சுட்டேன் இல்லையா, உன் மேல நட்பு வச்சிருக்கேன் இல்லையா, நாங்க தான் இருங்கடி அவளையும் கூட்டிட்டு வரலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றா. அவர்களை அங்கே செல்ல விடாமல் தடுத்து உன்னையும் அவர்களுடன் கூட்டிச் செல்லலாம் என்று உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கின்றோம் பெண்ணே, நீ உறக்கத்திலிருந்து எழுவாயாக அப்படின்னு சொல்றா. குதிரை முகம் கொண்ட அசுரனின் வாயினை பிளந்தவனும் கம்சனின் அரசவை மல்லர்களான சாணூரன் மற்றும் முஷ்டிகன் ஆகியோரை அழித்து வென்றி அதாவது வெற்றி கொண்டவனுமாகிய அந்த கண்ணன் அவன் யார்? தேவர்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவன். அவனை நாம் அனைவரும் சென்று துதித்தோமானால் கண்ணபிரான் என்ன செய்வான்? தனது வாயினை திறந்து வாருங்கள் என்று நம் அனைவரையும் அழைத்து நம் தகுதிகளை ஆராய்ந்து நாம் வேண்டுவனையெல்லாம் கொடுத்து அருள் புரிவான். ஆக விரைந்து எழுந்து வா பெண்ணே, எங்கள் குலாத்துடன் இணைந்து நீயும் அவனை தரிசிக்க கிளம்புவாய் அப்படின்னு சொல்றான்.
இதுல நுட்பமா ஒரு விஷயம் இருக்கு. ஒரு விஷயம் நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்குதுன்னு அப்பா நமக்கு மட்டும் கிடைச்சா போதும், ஒரு பயபிள்ளைட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட ஏன் அந்த இடத்துல அதுக்கு குடுக்குறாங்களாம், உங்க குழந்தைக்கும் உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன், போய் வாங்கிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி. அதாவது இப்ப ஒரு விஷயத்த நம்ம சொல்றதுனால நமக்கு எந்த நஷ்டமும் இல்ல, சொல்றதுனால அவர்களுக்கு ஒரு நன்மை. அவங்க என்ன நினைப்பாங்க, அடடா நமக்கும் சொன்னாங்க நல்லா இருக்கட்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பரஸ்பரம் அந்த ஒரு சேவை மனப்பான்மை, ஒரு தன்னலம் இல்லாத தன்மை ஏன் வந்து குறைஞ்சிட்டே வருதுன்னு எனக்கு தெரியல. இந்த பாடல்ல நுட்பமாக அதை சொல்லி இருக்கிறாள். இந்த தோழி நினைச்சிருந்தா அந்த ஒரு குழு கூப்பிடும் போதே அவங்க கூட போயிருக்கலாம். ஆனா இவ என்ன பண்ணிருக்கா, எல்லாரும் பொறுங்கப்பா நான் அவளையும் கூட்டு வந்துடுறேன், பாவம் இல்லையா, அவளும் நம்ம கிருஷ்ணனை வந்து கண்ணனை தொழ வேண்டும் இல்லையா, அவளுக்கு வேண்டிய வரங்களையும் அவள் பெற வேண்டும் இல்லையா அப்படின்னு தன்னுடைய தோழியையும் விடாமல் அழைத்து செல்கிறாள். அப்படித்தான் நாமும் இருக்க வேண்டும். நாம் மட்டும் வாழ்க்கையில் முன்னேறினால் போதும், எவன் எக்கேடு கெட்டா நமக்கு என்ன அப்படின்னு இல்லாம ஒரு பிறர் நலத்தையும் தன்னலமாய் போற்றி வாழ வேண்டும். அதுவே நாம் இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரும் தொண்டு. பொதுவா சொல்லுவாங்க, நம்ம திருவாசக தொண்டர் அடிக்கடி சொல்லுவாங்க, உள்ளத்தில் இருக்கும் அவனை உணர்ந்து விட்டாலே அவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைத்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளத்தில் இரு இருப்பவனை உணர்றோம்னா என்ன அர்த்தம்? நம் உள்ளத்தில் இருக்கும் சிவ அந்த சிவனோ கண்ணனோ எந்த ஒரு தெய்வமோ அதே தானே நம் எதிராளி, நம்ம எதிரில் இருக்கக்கூடிய மனிதர் உள்ளத்திலும் இருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு கெடுதலோ ஒரு தீங்கோ செய்ய நமக்கு மனசு வருமா என்ன? வரக்கூடாது. அதைத்தான் மீண்டும் மீண்டும் ஆண்டாளும் இங்கு வலியுறுத்துகிறாள். தோழியை எழுப்பும் விதமாக தன்னலம் பாராமல் இவளையும் அழைத்து கொண்டு அவனை தரிசிக்க போகலாம் என்ற ஒரு நுட்பமான உண்மையையும், இறைவனிடம் செல்லும் பொழுது அடியவர்களுக்கு அவன் கேட்காமலேயே அருளக்கூடிய வள்ளல் என்கிற தன்மையையும், தீயவர்களை பக்தர்களுக்காக அழித்து காக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவன் என்ற உண்மையையும் இந்த பாடலில் ஆண்டாள் வெகு சிறப்பாக நுட்பமாக சொல்லி இருக்கிறாள் என்று சொல்லி, ஆண்டாளின் அரு அருளாலும் கண்ணனின் திரு அருளாலும் இந்த பாசுரத்தை உங்களோடு சிந்திக்க எனக்கு வாய்ப்பு கிடைத்ததற்கு இறைமைக்கு நன்றி சொல்லி.